தேனியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் ஸ்னேகா பிரியா தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
தேனி மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தேனியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் ஸ்னேகா பிரியா தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனைக் கூட்டத்தில் இந்து முன்னணி நிர்வாகிகள், இந்து எழுச்சி முன்னணி நிர்வாகிகள், இந்து அமைப்பினர்கள், சிலை பொறுப்பாளர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதில் தேனி மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்று சிலை வைக்கும் இடத்தில் முறையாக அந்தந்த பகுதியில் உள்ள காவல் நிலையங்களில் விண்ணப்பங்கள் வழங்கி முறையாக அனுமதி பெற வேண்டும். அனுமதி வழங்கப்பட்ட இடங்களில் மட்டும்தான் சிலை வைக்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி அன்று கடந்த ஆண்டு சிலை வைத்த இடங்களுக்கு மட்டும்தான் அனுமதி. புதிதாக சிலை வைக்க அனுமதிக்கப்படாது. சிலை வைத்த இரண்டு நாட்களும் சிலை பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பில் இருப்பது அவசியம். விநாயகர் சிலை உயரம் பத்து அடிக்குள் இருக்க வேண்டும். சிலை வைக்கும் இடத்தில் மண், தண்ணீர் உள்ளிட்ட பொருட்கள் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். கல்வி நிறுவனம் மற்றும் மருத்துவமனை அருகே விநாயகர் சிலை நிறுவக்கூடாது. மேலும் விநாயகர் சிலை ஊர்வலத்தின் போது பிற சமுதாயத்தின் அல்லது தனிநபர் மனம் புண்படாமல் கோஷங்களை எழுப்பவும் கூடாது உள்ளிட்ட கட்டுப்பாடுகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சிலை பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதை கொஞ்சம் நீங்க கைடுக்கு கொடுக்கணும். ஒரு எஸ்எஸ்ஐ வந்து ஒரு தனி நபரை கூப்பிட்டு நீ இப்படித்தான் இருக்கணும், நீ.
உங்களுக்கு கொடுக்கணும். இப்போ என்ன செய்றீங்கன்னா எங்களுக்கு சத்தம் போடுறீங்க. இது நாங்கள் வெளியில் வச்சதுக்கு உங்களுக்கு இங்கே வச்சு கொடுக்கலாமே. அந்த
நம்ம ஊர்வலம் இருக்கிறனால ஆட்டோ எதுவுமே மெயின் ரோட்ல இருக்காது. உங்க சைட்ல இருந்து நீங்க சொல்லியிருக்கிற டைம்ல ப்ராசஷன் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க எந்த டைம் முன்னாடி போலீஸ் கிட்ட பர்மிஷன் கேட்கும் போது பத்து மணினா நீங்க பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு சொல்ற டைம்.
போகுது பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எந்த விதமான நடவடிக்கைக்கும் முன் வர்றது கிடையாது.